உலக நாயக கமலஹாசன், லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசன் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியானதைத் தொடர்ந்து திரையரங்குகளின் முன்பு ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் திரையில் கமலஹாசன், சிலம்பரசன் தோன்றும் பொழுது வண்ண வண்ண விளக்குகள் எரியவிட்டு ரசிகர்களை உற்சாகப்படுத்தினர்.
என்ன வேணும் உனக்கு?
இன்று உலகம் முழுவதும் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உலக நாயகன் கமலஹாசன், லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு, நடிகர் த்ரிஷா ஆகியோர் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்படம் வெளியானது. பத்மபூஷன் ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்துள்ள தக்லைஃப் திரைப்படம் இன்று வெளியானது. தூத்துக்குடியில் உள்ள பாலகிருஷ்ணா, பாரிசன் உள்ளிட்ட 4 திரையரங்குகளில் 5 காட்சிகளாக இந்த திரைப்படம் வெளியாகியுள்ளது. நடிகர் கமலஹாசனின் தக்லைஃப் திரைப்படம் வெளியானதை தொடர்ந்து திரையரங்குகள் முன்பு கமல் ரசிகர் மன்றத்தினர் மற்றும் மக்கள் நீதி மைய கட்சி மாவட்ட செயலாளர் ஜவகர் தலைமையில் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாடியதுடன் மாற்றுத்திறனாளி ரசிகர்களுக்கு டிக்கெட் வழங்கி இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திரையரங்குகளில் கமல் நடித்த பாடல்கள் ஒலிக்கப்பட்டு ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். திரையரங்குகளில் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. தூத்துக்குடியில் உள்ள பாலகிருஷ்ணா திரையரங்கில் திரையில் கமலஹாசன், சிலம்பரசன் தோன்றும் பொழுது வண்ண வண்ண விளக்குகள் எரியவிட்டு ரசிகர்களை உற்சாகப்படுத்தினர்.
நாயகனின் தக்லைஃப் திரைப்படம் மிக பிரம்மாண்ட முறையில் மணிரத்னம் மற்றும் சிம்பு, உலகநாயகன் எல்லாம் இணைந்து நடித்த மாபெரும் திரைப்படம் இந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிரம்மாண்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஸ்கூல் குழந்தைகளுக்கு நோட் புக் எல்லாம் வழங்கி கௌரவிச்சு விழா கொண்டாடி இருக்கிறோம். தூத்துக்குடி மற்றும் மக்களுக்கு இனிப்பு வழங்கி கேக் வெட்டி கொண்டாடப்படுகிறது.
இந்த தக்லைஃப் திரைப்படம் வந்து மிகவும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இதில் வந்து தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியாவே இந்த படத்தை வந்து மிகவும் உற்று நோக்கி பார்க்கிறது. ஏஆர் ரஹ்மான் இசையை தவிர்த்து ஏராளமான நட்சத்திரங்களை நடிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் வந்து அதிக லெவலில் அந்த படம் ஓடணும் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.